வாயும் வயிறுமா இருக்கிறவ எங்க போயிட்டா? அட, இங்கதான் இருக்கா. ராஜேஸ்வரி, என்னம்மா இது? ஏன் புள்ள, எதுக்கு இந்த வேலை செஞ்சுக்கிட்டு? உன்னை யார் இதை செய்ய சொன்னது?
நல்லா இருக்கே. ஏன் புருஷனுக்கு நான் செய்யாம வேற யார் செய்வா?
செவ்வாறு புள்ள, நான் உன்னையும் பார்க்கணும், உன் வயித்துல இருக்க என் புள்ளையும் பார்க்கணும். நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு. எப்படி வெளுத்து வாங்குற பாரு.
ஐயோ சும்மா இருயா, ஏன் துணியெல்லாம் நீ போய் துவைச்சுக்கிட்டு?
நல்லா இருக்க நியாயம். எங்க துணிலாம் நீங்க துவைப்பீங்க, உங்க துணி மட்டும் நாங்க துவைக்க கூடாதா? நான் தான் துவைப்பேன்.
வேண்டாயா.
இந்த பாரு, திரும்ப திரும்ப அடம்பிடிச்சேன்னு வச்சுக்க, இந்த ஊர்ல பொண்டாட்டிங்க துணிங்கெல்லாம் புருஷங்க தான் துவைக்கணும்னு சொல்லி வச்சிருவேன். எப்படி வசதி?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நீயே தோய்யா. ஏயா, இந்த குளத்துக்கு அடிக்கடி காட்டெருமெல்லாம் வருமாமே,
ஆமா ஆமா, அடிக்கடி காட்டெருமெல்லாம் வரும். ஆனா இப்ப வராது.
ஏன் வராது?
அதான் காட்டு யானை நான் இருக்கனே. என்ன இப்படி பாக்குறா? ராஜேஸ்வரி, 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 இங்க பாருமா. ராஜேஸ்வரி, இங்க பாருமா, கண்ணு திறந்து பாருமா. என்னமாச்சு?
உன்னை காணும்னா என்னால பாத்துட்டு சும்மா இருக்க முடியல, அதான் குதிச்சேன்.
குதிச்சா மட்டும் என்ன தூக்கிட முடியுமா?
நீ முங்கின இடத்துல முங்கணும் தான் தோணுச்சே தவிர உன்னை தூக்க முடியுமா முடியாதான்னு என் மனசுக்கு தோணல.
ராஜேஸ்வரி, எனக்கு பொம்பளை புள்ளனா தான் இஷ்டம். உனக்கு எப்படி? என்ன கேக்குற பதில் சொல்லாமே வந்து.
ஐயா, கொண்டித்தோப்பு மாதிரி வெறுங்கையோட வந்து நிக்கிறாங்க.
போறம்போக்கு எங்கடா அவன்?
பின்வாசல்ல நிக்கிறாங்க.
அவனை அங்கேயே அடிச்சு துரத்துடா. வெட்டிட்டு வரானா வெட்டுப்பட்டு வந்து நிக்கிறான் டாடி பையன். ammaiyappa, வைக்கிறேன்டா உனக்கு ஆப்பு. ஆணி வேற புடுங்கிட்டா மரம் தானா சாஞ்சிடும். அறுக்கிறேன்டா உன் ஆணி வேற.
சீக்கிரம் கிளம்புங்க. வாங்க வாங்க. வா ஆத்தா.
வாப்பா.
எல்லாரும் தயாரா?
வாமா.
வா அத்தா.
உனக்கு எத்தனை தடவை சொல்றது, இந்த மாதிரி விசேஷத்துக்கெல்லாம் நான் வரக்கூடாது.
அதெல்லாம் முடியாது, வந்துதான் ஆகணும்.
இல்லைங்க தம்பி, ஆத்தா சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. வாங்க தம்பி, நாம போலாம்.
அப்படியா?
கிளம்புங்க.
சரி ஆத்தா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணு.
நல்லா இருங்கப்பா.
வரோம் அத்தை.
வாங்க வாங்க.
ammaiyappa, ராஜேஸ்வரிய பத்திரமா கூட்டிட்டு போப்பா.
வரோம் அத்தை.
புறப்படுங்க புறப்படுங்க. வர்றேம்மா.
வாங்க.
ஆத்தா, ஆத்தா.
யாரு? என்னடா கிறுக்கு பையல, இன்னும் இங்கே இருக்க? அங்கே உங்க அன்னைக்கு வளகாப்பு நடக்குது இல்ல? போடா, விருந்து முடியறதுக்குள்ள போய் சேரு.
அட போத்தா, என்னதான் விருந்து சாப்பாடு சாப்பிட்டாலும் உங்க கையால ஒரு வாய் சாப்பிடுற மாதிரி இருக்குமா?
என்னடா சொல்ற?
ஆத்தா, இந்த விருந்து சாப்பாடு நமக்கு ஒத்து வராது. இருக்கிறத போடு, சாப்பிட்டு போறேன்.
கொஞ்சோண்டு கூழுதான் இருக்கு, இரு கொண்டு வரேன். இந்தா.
போடாத்தா.
நல்லா இருக்கா?
ரொம்ப அழகாத்தா.
செரிக்கிறதுக்கு வெத்தலை கேப்பியே, இந்தா. போடா போ, சீக்கிரம் கிளம்பு.
ஆத்தா.
இன்னும் என்னடா வேணும்?
இல்ல ஆத்தா, நான் கேட்டா நீ தரமாட்ட.
நீ கேட்டு நான் எதை இல்லைன்னு சொன்னேன்?
ஆத்தா, அது நீ அம்மையப்பனுக்காக வச்சிருக்க ஆத்தா. நான் கேட்டாலும் தரமாட்டாத்தா. அதனால நானே எடுத்துக்கிறேன் ஆத்தா.
ammaiyappa, உனக்கு கண்டிப்பா ஆம்பளை புள்ளதான்.
அண்ணா, அண்ணா, நம்ம ஆத்தால கிறுக்க கத்தியால குத்திட்டு ஓடிட்டா.
இல்ல உண்மையாவா? ஆத்தா!
ஐயோ ஐயோ ஆத்தா, ஐயோ ஆத்தா, ஆத்தா, கிறுக்கு பையில நம்பி ஏமாத்திட்டியா ஆத்தா? ஐயோ ஆத்தா, ஏய், எங்க அந்த கிறுக்கு?
ammaiyappa, எந்த சக்தியாலையும் அடக்க முடியாத உன்னை ஆத்தாவும் சுண்டு விரல தொட்டதோ நின்னுட்டே பாத்தியா? அதப்பா, அதான் நீ என் மேல வச்சிருக்கிற பாசம். அருவால கீழே போட, இங்க வாப்பா. ammaiyappa, இனிமே இந்த வேகம் வேண்டாம். புருஷனை இழந்து நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அரண்மனையில பிறந்து வளர்ந்த ராஜேஸ்வரிக்கு அந்த கஷ்டம் வேண்டாம். அன்னைக்கு பழி வாங்கணும்னு நினைச்சிருந்தா என் மருமகளை தூக்கிட்டு வாடான்னு சொல்லிருக்க மாட்டேன். ஜமீனையே அழிச்சிட்டு வாடான்னு தான் சொல்லிருப்பேன். ammaiyappa, எதிரிய பழி வாங்கணும்னா வெட்டிதான் ஆகணும், குத்திதான் ஆகணும் அப்படின்னு இல்லை ராசா. நாம நல்லபடியா வாழ்ந்தா அதுவே போதும். அதுதான் நம்ம எதிரிக்கு கொடுக்கிற தண்டனை. ammaiyappa, ammaiyappa, அந்த தண்டனைய என் தம்பிக்கு கொடுக்கணும். செய்வியா?
செய்யறாத்தா.
அம்மா ராஜேஸ்வரி, என் பிள்ளையோட உசுர இத்தனை நாளா எனக்குள்ளேயே வச்சிருந்தேன். இப்ப அந்த உசுர உன் கையில ஒப்படைக்கிறேன். அதை நீ தான் அம்மா காப்பாத்தணும், நீதான் காப்பாத்தணும்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள், அதனால தான் உங்க எல்லாருக்கும் விருந்து.
அடியே சிலுக்கு சுந்தரியே ஜோரா குலுக்கி நிக்கிறியே, ஏற பூட்டணும் நானும் உழவு ஓட்டணும், ஒதுங்கி போற ஒன்ன நானும் ஓரம் கட்டணும், விளைஞ்சு சாஞ்ச பயிர போல ஏண்டி நிக்கிற, சாயங்கால நேரமாச்சு பாய போடலாம், சாம கோழி கூவியாச்சு நாம கூடலாம். அடி சிலுக்கு சுந்தரியே ஏற பூட்டணும் நானும் உழவு ஓட்டணும், ஒதுங்கி போற ஒன்ன நானும் ஓரம் கட்டணும். அக்கம் பக்கம் பாரு புள்ளே அலரவம் ஏதும் இல்லே, வெக்கப்பட்டு ஓடாம அணைச்சிக்க பயம் புள்ளே, ஊத காத்து வீசுதடி என் உடம்பு கொதிக்குதடி, முத்தம் ஒண்ணு கேட்க சொல்லி என் உதடு துடிக்குதடி, கொடியே உன்ன நான் பார்த்திருந்தேன், அடியே இதுக்காக காத்திருந்தேன், கொடியே உன்ன நான் பார்த்திருந்தேன், அடியே இதுக்காக காத்திருந்தேன், அடி இது மட்டும் போதாதா உனக்கேதும் தெரியாதா, புரிஞ்சும் புரியலையா, தெரிஞ்சும் தெரியலையா, அடியே உனக்கும் உரைக்கலையா, ஏய் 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 உண்மை விளங்கலையா.
கண்டாங்கி சேலை கட்டி கொசுபத்தை இடுப்பு சுத்தி, கண்ணுல மை எழுதி உதட்டுல பொய் எழுதி, மல்லிகைய தலையில் வச்சு மனசுக்குள்ள ஆசை வச்சு, காதுல கொலுச வச்சு அதுல என் உசுர வச்சு, அடிவோ மாறாப்பு மரப்புக்குள்ள நானும் மறைஞ்சிக்க போறேன் புள்ள. அடிவோ மாறாப்பு மரப்புக்குள்ள நானும் மறைஞ்சிக்க போறேன் புள்ள. எழப்பாரி நாம கொஞ்சம் விளையாடி தான் பார்ப்போம். ஊரு உறங்கிடுச்சு, ஏய் ஓசை அடங்கிடுச்சு, உறவும் சேர்ந்துடுச்சு, ஏய் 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 உடலும் சோர்ந்துடுச்சு. அடிச்சிலுக்கு சுந்தரியே ஜோரா குலுக்கி நிக்கிறியே, ஏற பூட்டணும் நானும் உழவு ஓட்டணும், ஒதுங்கி போற ஒன்ன நானும் ஓரங்கட்டணும். விளைஞ்சி சாஞ்ச பயிர போல ஏண்டி நிக்கிற, சாயங்கால நேரமாச்சு பாய போடலாம், சாம கோழி கூவியாச்சு நாம கூடலாம். சாயங்கால நேரமாச்சு பாய போடலாம், சாம கோழி கூவியாச்சு நாம கூடலாம். அடியே சிலுக்கு சுந்தரியே.